வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சிறுதானியத்தில் கம்பு வச்சு பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இதுக்கு எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கம்பு பணியாரத்துக்கு மாவு அரைக்க தேவையான எல்லா பொருளும் சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு, இந்த டம்ளர்லேயே கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக உளுந்து, இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த கம்பு வந்து உங்களுக்கு நாலஞ்சு மணி நேரம் ஊறணும், அப்போ தான் அரைக்க சரிப்படும். அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டாலும் கூட சரியாக இருக்கும். இப்போ அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் பக்கம் மாவு ஊற வச்சுருக்கேங்க. கம்பையும் அரிசி சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூடவே ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி பாதியாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ முக்கால் பதத்துக்கு அரைச்சிருக்கேங்க. இது கூடவே தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டாவது அரைச்சதையும் இப்போ ரெண்டையும் ஒன்று சேர்த்து கலந்து வச்சுக்கலாங்க. இது ஒரு நாளுங்கிறது ரெண்டு நாள் வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. சிறுதானியமெல்லாம் ரொம்ப நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடக்கூடாது. ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் தேவையான அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். மாவுக்கு அரைச்சி வச்சுங்க. ஏழு எட்டு மணி நேரம் பக்கம் ஆச்சு. நல்லா மாவு புளிச்சு வந்துருச்சு. கம்பு மாவு அரைச்சி வச்சதில் கொஞ்சமாக எடுத்துங்க. பணியாரம் சுட்டு காட்டுறேங்க. ரொம்ப எடுத்துக்கல. தேவைங்கும் போது அப்பப்போ தோசைக்கோ பணியாரத்துக்கோ எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். நான் இந்த அளவுக்கு எடுத்து இன்றைக்கி பணியாரம் சுட்டு காட்டுறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு மல்லித்தழை இதெல்லாமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது ஓரளவுக்கு வதங்கினா போதும். கம்பு மாவில் முன்னமே உப்பு கலந்து வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்லில் சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. வதக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே மாவு கூட கலந்துக்கலாங்க. ஓரளவுக்கு வெங்காயம் வதக்கினா போதும். நல்லா ஒன்று சேர கலந்தாச்சுங்க. பணியாரக்கல் சூடாயிருச்சு. மாவு ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். பணியாரக்கல் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டெடுக்கணுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு பணியாரம் வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு திருப்பி போடும்போது சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான சிறுதானியத்தில் கம்பு வச்சு பணியாரம் செய்துட்டேங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.